ஒரு நாட்டுல பெரிய பாலைவனம் ஒன்னு இருந்துச்சு. அந்த பாலைவனத்துல நிறைய ஒட்டகங்கள் வாழ்ந்துட்டு வந்துச்சுங்க. அதுல மிக்கின்னு ஓர் ஒட்டகம் ரொம்ப கர்வம் பிடிச்சுது. அதோட கர்வத்துக்கு காரணம் என்னன்னா, அது மத்த ஒட்டகங்களை விட ரொம்ப உயரமா பலமா இருக்கும். உயரமான ஒட்டகங்களே மிக்கியை விட குள்ளமா தெரியறப்போ பாலைவனத்துல வாழ்ற மத்த விலங்குகள் பத்தி கேட்கணுமா என்ன? நம்மள ஒரு ஒட்டகம் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கிறான்னு மிக்கிய மத்த ஒட்டகங்கள் அடிக்கடி பாராட்டும்க. இந்த பாராட்டுகளை கேட்டு கேட்டு மிக்கிக்கு கர்வம் உச்சந்தலை வரைக்கும் ஏறி போச்சு. அதனால இந்த பாலைவனத்துல என்னை மாதிரி யாரு கம்பீரமா பலசாலியா இருக்கான்னு சக ஒட்டகங்கள் கிட்டேயே அடிக்கடி அலட்டலா கேட்க ஆரம்பிச்சுது மிக்கி. காலப்போக்குல மிக்கியோட குணம் தெரிஞ்சிட்டதால மத்த ஒட்டகங்கள் இது பேசுறத காதுல வாங்காத மாதிரி போக ஆரம்பிச்சுதுங்க. ஒட்டகங்கள் கண்டுக்காததால பாலைவனத்துல வாழ்ற நரிகள் ஓநாய்கள் மாதிரி உருவத்துல சின்னதா இருக்கிற விலங்குகள் கிட்ட போய், நீங்கெல்லாம் ஏன் இவ்ளோ குள்ளமா இருக்கீங்க, ஏதாவது ஹெல்த் ட்ரிங்க குடிச்சாவது உயரமா வளர பாருங்கன்னு கேலி பேசும். இப்படியே நாளுக்கு நாள் மிக்கியோட அட்டகாசம் அதிகமாகிட்டே போச்சு.
ஒரு நாள் பாலைவனத்து சுனையில தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு மிக்கி. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு பெரிய கழுகு ஒண்ணு வந்துச்சு. அதால ஒரு மாட்டை கூட தூக்கிட்டு பறக்க முடியும். அந்த அளவுக்கு பெரிய கழுகு அது. நம்ம மிக்கிக்கு தான் தான் மட்டுமே பெரிய பலசாலின்னு நினைப்பு இருக்கில்லையா? அதனால தன்னை அந்த ராட்சச கழுகு கவனிக்கணும்னு மிக்கும்னு கணச்சு அந்த ராட்சச கழுகோட கவனத்தை தன் பக்கமா ஈர்க்க பார்த்துச்சு. ஆனா அந்த கழுகு மிக்கிய கண்டுக்கவே இல்ல. மிக்கி மறுபடியும் கணச்சு பார்த்துச்சு. இந்த முறையும் கழுகு கண்டுக்கல. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் அது வயிறு முட்டை ஒரு மாட்டை சாப்பிட்டு விட்டு வந்திருந்துச்சு. கழுகு உண்ட மயக்கத்துல இருந்ததால அதோட கண்ணுல மிக்கி படவே இல்ல. தன்னை மாதிரி கம்பீரமான ஒட்டகத்தை கழுகு கண்டுக்காம இருந்தத பெரிய அவமானமா எடுத்துக்கிச்சு மிக்கி. ம்ஹும் அப்படின்னு திரும்பி போயிடுச்சு. மறுநாள் அதே சுனையில தண்ணி குடிக்க வந்துருச்சு மிக்கி ஒட்டகம். அது குனிஞ்சு தண்ணி குடிச்சிட்டு இருந்த நேரத்துல அதே பெரிய கழுகு இன்னிக்கும் வந்துச்சு. இன்னிக்கு அது நல்ல பசியில இருந்ததால அது கண்ணுக்கு மிக்கி நல்லாவே பட்டுச்சு. உடனே சத்தம் இல்லாம மிக்கியோட மேல் பக்கமா வந்து அதை தூக்குறதுக்கு ட்ரை பண்ணுச்சு.
மிக்கி நிஜமாவே வாட்டசாட்டமான ஒட்டகம்ங்கிறதால கழுகால அத அவ்வளவு சுலபமா தூக்க முடியல. என்ன நம்ம முதுகுல ஏதோ குத்துறா மாதிரி இருக்கேன்னு கழுத்த வளைச்சு பார்த்துச்சு மிக்கி. ஓ my God, எவ்ளோ பெரிய கழுகுன்னு ஒரு நிமிஷம் பயந்துடுச்சு மிக்கி. ஆஹா, அத தூக்க நாம ட்ரை பண்ணத ஒட்டகம் கண்டுபிடிச்சிடுச்சோ
அப்படின்னு யோசிச்சுட்டே ஒட்டகத்துக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துச்சு கழுகு. கழுகை நேருக்கு நேரா பார்த்ததும் மிக்கிக்கு, அட, இது நம்ம நேத்து பார்த்த பெரிய கழுகுதான் இதுங்கிறது புரிஞ்சு போச்சு. உடனே, என்ன கழுகாரே, நேத்து இதே இடத்துல உங்களை நான் பார்த்தேன், ஆனா நீங்க தான் என்னை கண்டுக்கவே இல்ல அப்படின்னு சொல்லுச்சு. ஒட்டகத்தோட பேச்சிலிருந்து கழுகுக்கு நான் இதை தூக்க முயற்சி செஞ்சது தெரியல அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. சாரி ஒட்டகம், நேத்து உன்னை நான் கவனிக்கல அப்படின்னு சொல்லுச்சு கழுகு. அதுக்கு ஒட்டகம், கழுகாரே, நீங்க இன்னைக்கு தான் என்கிட்ட மொத தடவையா பேசுறீங்க, அதுக்குள்ள நீன்னு மரியாதை இல்லாம பேசுறீங்கன்னு மிக்கி ஒட்டகம் சொல்ல மறுபடியும் சாரி சொல்லுச்சு கழுகு. பரவாயில்லை விடுங்க கழுகாரே, இந்த பாலைவனத்திலே நான் தான் வாட்டசாட்டமான ஒட்டகம், அது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு தன்னோட கர்வமான பேச்ச ஆரம்பிச்சுது. கழுகுக்கு ஒட்டகத்தோட பலவீனம் என்னன்னு புரிஞ்சு போச்சு. நீங்க வாட்டசாட்டமான ஒட்டகம்தான், ஆனா பார்க்கறதுக்கு கொஞ்சம் குண்டா தெரியறீங்கன்னு நைஸா சொல்லுச்சு. ஓ அப்படியா, அப்படின்னா நான் நாளையில இருந்தே டயட் இருக்க ஆரம்பிச்சிடுறேன்னு சொன்ன மிக்கி ஒட்டகம் சொன்ன மாதிரியே மறுநாள்ல இருந்து டயட் இருந்து வெயிட் குறைச்சுது. வெயிட் குறைஞ்சதும் தான் வழக்கமா போகிற சுனைக்கு வந்துச்சு ஒட்டகம். அங்க ஏற்கனவே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு அந்த பெரிய கழுகு. ஒட்டகம் வந்ததும் அதுக்கு மேல பறந்து வந்து அத ஒரே தூக்கா தூக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சது கழுகு. ஒட்டகம் பயத்துல சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சு. அந்த சத்தத்தை கேட்டு
ஒரு பெரிய கழுகு மிக்கி ஒட்டகத்தை தூக்கிட்டு மெல்ல மெல்ல உயர பறக்க ஆரம்பிச்சுது. அதுங்களோட கண்கள்ல பட்டுச்சு. அவ்ளோதான், ஒட்டகங்கள், நரிகள், ஓநாய்கள்னு அத்தனையும் ஒண்ணு மேல ஒண்ணு ஏறி நின்னு மிக்கி ஒட்டகத்தோட ரெண்டு காலையும் பிடிச்சுக்கிச்சுங்க. அவ்ளோதான், கழுகால வெயிட் தாங்க முடியாம மிக்கிய விட்டுடுச்சு. மிக்கி ஒட்டகம் உள்பட எல்லா விலங்குகளும் அப்படியே தரையில விழுந்துச்சுங்க.
விழுந்த வேகத்துல மிக்கிய எல்லா விலங்குகளும் மூடி மறைச்சுக்கிச்சுங்க. தன்னை பாதுகாக்கிறதுக்கு தன் நண்பர்கள் உயிரையே பணயமா வைக்கிறது புரிஞ்சதும் மிக்கி ஒட்டகத்துக்கு சந்தோஷத்துல அழுகையே வந்துடுச்சு. அன்னியில இருந்து மிக்கி ஒட்டகம் தன்னோட கர்வத்தை விட்டுட்டு எல்லார் கூடவும் நட்பா இருந்துச்சாம்.